கபடி மயிரும் கடந்து அலைய மாட்டேன்னு சத்தியம் பண்ணு சத்தியம் பண்ணு உலகெங்கிலும் ரோஜா தமிழ் டிவி நேயர்களே உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சார் வணக்கம் வணக்கம் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சார் வணக்கம் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தீபாவளி கோடான கோடானோ எல்லோரும் ரோஜா டிவி அவர்களுக்கும் எங்கெங்கேயோ வந்து எல்லாத்தையும் வழி கேட்குற அத்தனை பேருக்குமே இன்று தீபாவளி நல்வாழ்த்துக்கள் இந்த தீபாவளியில வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் புது புனி அழிஞ்சு மக்கள் வந்து பட்டாசு வெடித்து அதுக்கான பட்டாசு வெடிக்கிறது கவர்மெண்ட் என்ன டைமிங் சொல்கிறான் அதுக்கு தகுந்த மாதிரியே நடந்து செயல் பண்ணுங்கள் சின்ன பசங்களை பாதுகாப்பு வழி பண்ணுறது எல்லாம் பண்ணிக்கோங்க கிரகச்சாரங்கள் அதாவது கிரகச்சாரங்கள் எல்லாமே நல்லா வர சொல்லியோ வலுவாக வர சொல்லியோ இல்லை கிரகச்சாரங்கள் குரு மறைய சொல்லியோ இல்லை குரு இப்போ வந்து நல்ல பொசிஷனில் போகிறான் அந்த பொசிஷன் வர சொல்லியோ மக்கள் வந்து ஆகிடும்னு நினைக்க வேணாம் சில சா நடக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும் நம்ம வீடை நம்ம தூய்மையாக வச்சிங்கன்னா அசம்பாவிதங்கள் நடக்காத வழிகள் வரும் புரிதலாம் மக்கள் கவனத்தோடு வச்சிங்கன்னா அசம்பாவிதங்கள் போகிற எங்கள் யாருக்கு வரக்கூடாது அது இல்லாத அளவுக்கு மக்கள் எப்படின்னா அந்த பட்டாசு வெடிக்க சொல்லியோ இன்னும் சொல்லுங்க எந்த ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியோ ஒரு கவனத்தோடு அதே மாதிரியா ரொம்ப கூட்டு கூட்டாக போகிறது அந்த இடத்துல போய் பிரச்சனையாயிருது அந்த நிலைகள்லாம் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது எல்லாத்துக்கும் தேவைதான் எல்லா விஷயங்களையும் நம்ம செய்யணும் தான் தான் எல்லாத்தையும் பண்ணதாக வேணும் ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இறை வழிபாடு போகும் இறை வழி சொல்ல தலைக்கு வருது தப்பாயோடு போகும் விஷயங்களையும் நம்ம பேசுறது வழி பண்ணுறது வழிபாடு கற்றுக் நம்ம பிள்ளைகளுக்கு வழிபாடுகள் கற்றுக் கொடுக்குறது அவங்க நல்ல நிலையை உருவாக்கி செயல்பாடு செய்கிறது அதுக்கான வழிகள் செய்கிறது நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் இதுதான் தீபாவளி நிலைமை ஆதி காலத்துலேருந்தே கெட்டதை ஒழித்து நல்லதை உருவாக்கக்கூடியது அதுதான் அந்த அமாவாசையில் வர்றது அமாவாசைக்கு முன்னாலே இந்த தீபாவளியோட வழி வருது எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றி அதுக்கான வழிகள் பண்ணி உணவுகள் கொண்டாடி ஸ்வீட் அதாவது நம்மளோட பலகாரங்களை எடுத்து வழி பண்ணி செயல் பண்ணுறது ரொம்ப நல்லது பட்டாசு எடுத்து கொண்டாடுங்கள் தீபாவளியோட நல்வாழ்த்துல மக்கள் நல்லா இருக்கணும் இனிலேருந்து இந்த குருவும் மாறுது பதினேழாம் தேதியிலேருந்து குரு வந்து கடக்கத்துக்கு போகிறதுனால உலக அமைதிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதுலருந்து நல்ல ஒரு அமைதி கிடைக்கும் எப்படி இருந்தாலும் அடுத்த வருஷம் வந்துடும் ஏன்னா கடக்கத்துக்கு சார் இந்த தீபாவளி சிறப்பு கணிப்புகள் வந்து வழங்கிட்டு இருக்கணுமா இந்த கணிப்புல வந்து நான் இந்த ஒரு சின்ன விஷயம் கேட்கறேன் சார் தீபாவளி அன்று குரு பயிற்சி ஏதோ ஏற்பட போறதா சொல்றாங்க முன்னாடி பதினேழாம் தேதி பதினெட்டுலயே மாறிடுவார் ஹம் சார் உண்மையான இது பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி மாறிடுது இரட்டை அதாவது தீபாவளி நாளில் இரட்டை ராஜயோகம் ஏற்பட போதா அதாவது ஹம்ச கேந்திர ராஜயோகம் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க சார் அது என்ன அது எந்தெந்த ராசிகளுக்கு சிறப்பாக இருக்கும் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க சார்

மெயினா மீனராசி போறார் கன்னியாராசி பதினொன்னு வர்றார் பன்னெண்டாம் இடத்துக்கு விரையாதிபதியா இருந்தாலும் சிம்மத்துக்கு நல்லது பண்ணுவார் ஏன்னா சிம்மம் பலமா இருக்கு அதனால விரையாதிபதி உச்சம் பெறுறது நல்லதுதான் ஸோ நிறைய பணங்கள் வந்து செலவானாலும் அதுக்கான வழிகள் கிடைக்கிறது நல்லது அல்லாம விருச்சகத்துக்கு ஒன்பதாம் இடத்துல வர்றார் அது வர சொல்ல பெரிய பலன்கள் இவ்வளோ நேரம் அஷ்டமாதிரி வழியாக இருந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டத்தைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த விருச்சிகத்துக்கு நல்ல பலன்கள் காத்திருக்கு அதே நேரத்தில் ரிஷபத்துக்கு வந்து மூணாம் இடத்துக்கு வர்றது ஒரு பெரிய பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும் மகரத்துக்கு ஏழாம் இடத்துல வர்றது இப்போ பெரிய ஒரு இன்னல் மனசில் இருந்தது அந்த இன்னல் கொஞ்சம் குறையும் ஸோ இந்த புத்தி வழிகள் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நிலமை வரும் இத்தனை ராசினர்களுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது இந்த குரு குரு மாறுவது ஒரு செயல் செயல்பாட்டோடு நடக்கக்கூடியது நல்ல

இந்த வருஷம் பிறக்க குழந்தைகள் அதுவும் அம்சம் வந்து பெற்றிருக்கு அந்த அம்சம் பெற்றிருக்கிறதுனால பிறக்கிற குழந்தைகள் நல்லாயிருக்கும் பிறக்கிற வழிகள் வந்து நன்மையாக ஆகும் புது புது வழியாக பல விதமான கண்டுபிடிப்புகள் வரும் நியூ நியூ ரிச்சர்ஸ் வந்துடும் அந்த ரிச்சர்ஸ் குரு நன்மையை அதாவது மிதினம் அது இவங்களுக்கு இருக்கக்கூடிய மேஷம் அது இல்லாமல் இருக்கக்கூடிய கும்பம் அது இல்லாமல் இருக்கக்கூடிய துலாம் இந்த நாலு ராசிகளும் எதிர்பார்க்காத சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும் சில குழப்பங்கள் ஏற்படும் அது இல்லாமல் உடல் உபாதைகள் கும்பத்துக்கு ஏற்படும் அதை பார்த்துக்க வேண்டிய நிலைமைகள் இருக்கும் அதே நேரத்தில் மேஷத்துக்கு வந்து செயல்பாடுகள் இருக்காது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஃபேமிலிக்குள்ளே ஹஸ்பண்ட் ஒய்க்குள்ள சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலமைகளும் அதே நேரத்தில் துலாத்துக்கு வந்து உடல் உபாதைகள் மனசு கவலைகள் சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படக்கூடிய ஸோ அந்த ராசிகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது பக்த ராசிகள்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது நல்ல வழிகள் கிடைக்கும் ரொம்ப மகிழ்ச்சி சார் ரொம்ப அருமையாகவும் விளக்கமாகவும் சிறப்பாக சொல்லியிருக்கீங்க இப்போ சார் இந்த ஐப்பசி மாதம் எல்லாமே வந்து சூரியனுடைய பயிற்சியில் தான் மாதங்கள் வந்து பிறக்குது ஆனால் க இந்த ஐப்பசி மாதம் வந்து சூரிய

ஐப்பஸ் மான்ஸு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கடகம் சிம்பம் கன்னி அதெல்லாம் வெச்சுக்கோம் நாலுமே நல்லாயிடும் வலுப்புறோம் ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நல்லா இருப்பாங்க அவங்களுக்கு வருமானங்கள் வழிகள் தடைகள் நீங்கும் இல்லை கும்பமும் மீனமும் அது இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய துலாமும் ரிஷமும் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் எந்த ஒரு இதுவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து இல்லை கையாளறது நல்லது மற்றபடி மற்ற ராசிகளையும் ச நடுத்தரமாக இருக்கும் மீதி இந்த இந்த நாலு ராசிகளுக்கு கொஞ்சம் இந்த ஐப்பஸ் மாதம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn

துவுமே மழை இருக்கும் எல்லாமே இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சாந்தேதி இல்லை நாலு நாள் தெரியும் இல்லை இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சாந்தேதிக்குள்ளே சில புயல்கள் வழிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதுக்கான இது வந்து சொல்லுவாங்க அதே நேரத்தில் மதுரை கோயம்புத்தூர் திருச்சி இதெல்லாம் கொஞ்சம் மழை வரும் திருநெல்வேலி மாவட்டம் உங்களுக்கு வந்து நாகர்கோவில் கன்னியாகுமரி கேரளாவோடய பார்டர்ஸ் கேரளாவோடய பார்டர்ஸில் கேரளாவில் கொஞ்சம் மழைகள் அதிகமாக ஆகி ச இதுவாகும் அந்த நிலைமைகள் மழைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மழைகள் வந்து நமக்கு பார்க்க வேண்டிய நிலைகளாக இருக்குது அதே நேரத்தில் இந்த ரெண்டு இடத்துலையும் மலை சரிகள் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ ரெண்டு இடத்துலையும் ரொம்ப வயநாடிலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க கோயம்புத்தூர் சிட்டியில் தான் அடிக்கடி சொல்கிறார் கோயம்புத்தூரில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது

ரெண்டு கண்ட்ரி சேர்கிற இடத்துல ஒரு இடத்துல நடுப்புற ஒரு பெரிய எத் குய்க் இருக்குது அது ஒரு முஸ்லீம் கண்ட்ரியாக இருக்கும் அது ரொம்ப அது பால் ரோட லைனில் பெருசாகும் அதில் ஒரு கொதிநிலை வெப்ப சூட்டோட நிலைமையில் எழுப்பக்கூடிய நிலைமையாக இருக்கும் அதே நேரத்தில் உங்களுக்கு இன்னொன்று கண்டினியூ எதிர்பார்க்காத எர்த் குவித்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது

ரெண்டு இடத்துல வெள்ளம் போல ஆறுகள் அதாவது ஆறு அந்த அளவுக்கு அடிச்சுட்டு போறதை பார்க்க போறோம் இந்த மாதம் முழுதுமே விட்டு விட்டு மழை இருக்குது அதுக்கான வழி சொல்லியிருக்கேன் அந்த நிலம ஏற்படுறத பார்க்க போகிறோம் விளையாட்டுல ஒரே என்ன கலவரங்கள் ஏற்பட்ட போது இன்னும் தமிழ்நாட்டில் அரசியல் அரசியல்வாதியோட வார்த்தையினால சில குழப்பங்கள் ரெண்டு பேருமே கொஞ்சம் பிரச்சனைகள் ஆவாம் பெண் நாட்டில் ஒரு முக்கியமான மந்திரி கைது எதிர்பார்க்க முடியாது யாருமே நினைக்க மாட்டாங்க ஒரு பிரச்சனையாகும் இது வரைக்கும் பார்க்காத ஒரு சாலை விபத்து மிகப்பெரிய அளவில் நடக்கும்

அந்த இடத்துல ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறத பார்க்க போகிறோம் ரெண்டாவது மார்க்கெட் ஷேரோன்னு ரொம்ப அடித்தளத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறத பார்க்க போகிறோம் அந்த கட்சியில் ஒரு முக்கியமான ஒருத்தர் ஒரு அரசியல் வலகல் ஆகலாம்

எங்கள் வள்ளி நாளைக்கு நாளைக்கு கொஞ்சம் குறையலாம் ரொம்ப எதிர்பார்க்க கொஞ்சம் தான் குறையும் திரும்ப ஏறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ திரும்ப ஏறி அதுக்கான வழி இருக்கு அதே நேரத்தில் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா கிராஷ் ஆகலாம் ரெண்டாயிரத்து இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா வெள்ளி கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படி கிராஸ் ஆனாலும் மேலே போய் கொஞ்சம் ஒரு இடத்துல ஸ்லாக் ஆக போகுது ஸோ இந்த மந்த் எண்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க சக்தி வாய்ந்தபடி ஒரு முஸ்லீம் கண்டியில் ஏற்பட போகுது அதில் ரொம்ப பிரச்சனைகள் ஆகப்போது அங்கே மக்கள் கொஞ்சம்

ஸோ கொஞ்சம் தண்ணி உள்ள வந்துட்டு போகும் மத்திய கிழக்காசியாவில் வெப்பம் அதிகமாக போகுது இந்த வெப்பம் மிகப்பெரிய வெப்பமாகிறதுனால கடல் மட்டை உயர்றத சொல்ல போகிறாங்க மிகப்பெரிய ஆராய்ச்சி ஒன்று மிகப்பெரிய ஒரு இது இண்டிகேஷனாக கொடுக்கும் இன்னும்

మిదిండా <laughs> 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 உலக அளவில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பூங்காவாக இருக்கலாம் இல்லைன்னா காடாக இருக்கலாம் அது இப்போ பற்றிக்க போகுது சடனாக பற்றிக்கும் அதில் சில சேதங்கள் வரத பார்க்க போதும் உடல் நலமே கொஞ்ச பிரச்சனையா போகுது

வழி நல்ல வழி பண்ணின்னு இருக்கிறதுனால அவனோட மதிப்பு டாலர் மதிப்பு கொஞ்சம் ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்கு

நடிகரும் கலங்கரங்குவார் அதுக்கான வழியும் தேடுவார் அதுக்கான வழி இருக்குது இப்போது நிறைய வந்து இடம் மாறுறது அதே நேரத்தில் கட்சி வந்து சில இடத்துல மாறி அது மாதிரியான நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது

நெக்ஸ்ட் இயரில் ஒன்று டேக்ஸ் குறை போகுது சில ஜிஎஸ்டியெலாம் ஒன்றும் குறைக்க போகிறாங்க நல்ல வலுவான வழிகள் இந்தியா வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க

ஒரு ஆலயத்தில் வளாகத்தில் பிரச்சனையாயி ஆளுங்க அடிச்சுப்பாங்க

அந்த கடன் சுமை இரு வர போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதனால் அமெரிக்கா வந்து திவாலாவக்கூடிய நிலைமைக்கு ட்ரம்ப்னுடைய இந்த ஆட்சியில் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே சார் அது எப்படி ஆகும் என்ன ஆகுன்னு சொல்லுங்க சார் கரெக்டாக அடுத்த வாரம் சார் அடுத்த வருஷம் சாரி அடுத்த வருஷம் நூறு சதவீதம் கிடையாது நிறைய ப்ராப்ளங்கள் அமெரிக்கா ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமை வரும் அவங்களே சில கண்ட்ரியை கடன் வாங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும் ஒன்றும் அதிகமான கடன் ஏறிடும் அந்த நிலைமை இருக்கிறத பார்க்க போகிறோம் சார் இப்போ வந்து அந்த கடன் வாங்கினதால தான் அவங்களுக்கு நிறைய அந்த சுமைகள் ஏறிடுச்சு சார் இந் சமீபத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க அந்த கரூரனுடைய நாற்பத்தி ஒரு பேர் வந்து மரணத்தில் மரணத்தை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதனால் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கட்சிகள் சில கட்சிகளுக்கு கலக்கம் ஏற்பட்டிருக்கதாகவும் சில கட்சிகள் இது வந்து நல்லதுங்கிற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க இதனால் இந்த எதிர்கால அரசியல் என்ன ஆகும்

குழப்பங்கள் ஏற்பட்டு அதுக்கு ரொம்ப அடங்கிடும் ஆனால் இந்த கட்சி நடத்துவதற்கு அதுக்கான பிரச்சனைகள் அதாவது நடிகருக்கு தான் என்ன படிக்க சொல்லி சொன்னப்போ அந்த பிரச்சனை வரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு ஹேண்டில் பண்ணி வழி பண்ணி போகணும் அது போனாலும் நல்லா ஆகிடும் இந்த கடை இதெல்லாம் வரும் மீறி வழியாக வருவார் பிரச்சனை இப்போ வந்து சார் சமீபத்தில் வந்து இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய்கள் வாங்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா கிட்டே சொல்லியிருக்கு இதனால் நமக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சுமூகமான உறவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார்களே இது எப்படி போகும் என்ன கண்டிப்பாக நிறைய வரிகளை குறைக்கணும் அதுக்கான வழிகளில் இருக்குது அது குறைக்க சொல்லதான் நல்லா சார் ரொம்ப அருமையாகவும் ரொம்ப சிறப்பாகவும் இந்த தீபாவளி கணிப்புகளையும் வழங்கியிருக்கீங்க இந்த கணிப்புகளில் தொடர்ந்து மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம் சார் நன்றி வணக்கம் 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 ரோசா டிவி நானும் கொரோனுக்குரிய இருக்கும் இன்னும் நிறைய கே சொல்வார் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் வணக்கம் இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம் இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்தடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க